Hi friends, welcome to Amuthas crochet patterns. Friends, இந்த வீடியோவில் நம்ம ஒரு அழகான ஒரு ரோஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது ரொம்ப சிம்பிள் தாங்க. இதுக்கு பேட்டர்ன்ஸோ எதுவுமே தேவையில்லை. ஒரு சர்க்கிள் மட்டும் எப்படி ஒர்க் பண்ணுறதுன்னு தெரிஞ்சிட்டா போதும், உங்களுக்கு அழகான ரோஸ் கிடச்சிரும். அதுக்கு நான் பாருங்கள் இந்த டென் ருபீஸ் யான் தான் எடுத்திருக்கேன். ப்ளஸ் டூ எம்எம் ஹூக் எடுத்திருக்கேங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், நார்மலாக நான் ஒரு மேஜிக் ரிங் தாங்க போடுறேன். இந்த ஸ்டிச்சஸ் பேட்டர்ன்ஸ் எல்லாமே உங்களுக்கு அமுதாஸ் மல்டி கிராஃப்ட்ஸுங்கிற யூடியூப் சேனலில் ஃபுல் சர்க்கிளுக்கான டுட்டோரியல் இருக்குங்க. லிங்க் கொடுக்குறேன், லிங்க்கில் போய் பாருங்கள் எப்படி சர்க்கிள் போடுறதுன்னு. பாருங்கள், த்ரீ செயின்ஸ் போட்டுறேன், ஒரு சுற்று சுற்றுறேன், உள்ளே விடுறேன், இப்படி எடுக்கிறேன். டோட்டலாக ஃபோர்டீன் டிசிஸ் போடணுங்க. இந்த கவுண்ட்டையும் சேர்த்தி one two three four five six, ஓகேங்களா? இதே போல் உள்ளுக்குள்ளே ஃபோர்டீன் டிசிஸ் போடுங்க. பாருங்கள், நான் ஃபோர்டீன் டிசிஸ் போட்டு வந்துட்டேன். ஃபோர்டீன் டிசிஸ் போட்டு வந்துட்டு ஒன் டூ த்ரீ போட்டோம் இல்லைங்களா, அந்த தேர்டு செயினில் வந்து ஸ்லிப் ஸ்டிச் போட்டு ஜாயின் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸ்லிப் ஸ்டிச் போட்டு ஜாயின் பண்ணிவிட்டு ஒரு த்ரீ செயின்ஸ் போடுறேன். சேம் இதே இடத்துல வந்து மறுபடியும் இன்னொரு டிசி போடுறேன். அப்புறம் ஒவ்வொரு ஸ்டிச்சுக்குள்ளேயும் ஒவ்வொரு ஸ்டிச்சுக்குள்ளேயும் ரெண்டு ரெண்டு டிசி போடணுங்க. இது வந்து நம்ம சர்க்கிள் எப்படி போடுறதுன்னு சொல்லிட்டு அமுதாஸ் மல்டி கிராஃப்ட் மல்டி கிராஃப்ட்ஸுங்கிற சேனலில் வந்து இந்த சர்க்கிள் வந்து எப்படி பெருசு பண்ணுறதுன்னு கொடுத்துருப்பேன். பெர்ஃபெக்டாக சர்க்கிள் ஜாயின் பண்ணுறது எப்படி, அப்படியே இன்க்ரீஸ் பண்ணிட்டு போகிறது எப்படி அப்படின்னு கொடுத்துருப்பேன். அதை பாருங்கள், அந்த சேனல் பாருங்கள், லிங்க் நான் கீழே கொடுக்குறேன். இப்போ இதே போல் வந்து நான் one two three four rounds போட போகிறேங்க. ஃபோர் ரவுண்ட்ஸ் போட்ட பிறகு எப்படி அது ஒரு ஃப்ளவராக மேக் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பெர்ஃபெக்டாக ஒரு சர்க்கிள் போட்டாச்சு. இந்த மாதிரி circle one one two three three round circle போட்டுக்கோங்க. த்ரீ ரவுண்ட் சர்க்கிள் போட்டு இப்போ இந்த கலரை விட நம்ம என்ன கலர் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோமோ அந்த கலர்லேருந்து எனக்கு கொஞ்சம் டார்க்காக இருக்கிற மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் ரெட் கலர் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அந்த ரெட்லேயே கொஞ்சம் தா டார்க்னஸாக இருக்கிற மாதிரி ஒரு கலர் எடுத்துக்கோங்க. பாருங்கள், அந்த கலரை ஜாயின் பண்ணிக்கிறேன். அந்த கலரை இப்படி ஜாயின் பண்ணிக்கிறேன். ஜாயின் பண்ணிவிட்டு இந்த பிங்கை ஃபுல்லாக இப்படி இழுத்துக்கிறேன். பாருங்கள், இப்போ ஜாயின் பண்ணதே தெரியாது நம்மளுக்கு. ஃபுல்லாக இப்படி இழுத்துக்கிறேன். இப்போது இந்த பிங்க் இருக்குது இல்லைங்களா, இந்த பிங்க்கில் ஒரு செயின் போட்டுக்கோங்க செயின் போட்டுக்கோங்க. ஜாயின் பண்ணதையும் ஒரு செயின் போட்டுக்கோங்க. ஒரு செயின் போட்டு இந்த த்ரெட்டை அப்படியே உள்ளேயே வச்சுக்கோங்க. பாருங்கள், பக்கத்து ஒரு செயின் போட்டு பக்கத்து இதில் ஒரு ஸ்லிப் ஸ்டிச். ஓகேங்களா? இது வந்து கொஞ்சம் டைட்டாகவே போடுங்க. பாருங்கள், ஒரு செயின், அப்புறம் அதுக்கு பக்கத்தில் ஒரு ஸ்லிப் ஸ்டிச்.
ஒரு செயின், அப்புறம் அதுக்கு பக்கத்தில் வந்துட்டு ஒரு ஸ்லிப் ஸ்டிச். அதாவது ஒரு செயின் போடுறோங்க, பக்கத்தில் வந்துட்டு ஒரு ஸ்லிப் ஸ்டிச் போடுறோம். ஒரு செயின் போடுறோம், அதுக்கு பக்கத்தில் ஒரு ஸ்லிப் ஸ்டிச் போடுறோம். ஒரு செயின் போடுறோம், அதுக்கு பக்கத்து ஸ்டிச்சில் ஒரு ஸ்லிப் ஸ்டிச் போடுறோம். ஒரு செயின், அதுக்கு பக்கத்து இதில் வந்துட்டு ஒரு ஸ்லிப் ஸ்டிச், ஒரு செயின், அதுக்கு பக்கத்து இதில் வந்துட்டு ஒரு ஸ்லிப் ஸ்டிச். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி இந்த ரவுண்டு ஃபுல்லாக நம்ம ஒர்க் பண்ணிட்டு வரோம். ஒரு செயின் போடுறோம், அதுக்கு பக்கத்தில் வந்து போட்டு ஒரு ஸ்லிப் ஸ்டிச் போடுறோம். இதே மாதிரி இந்த ரவுண்டு ஃபுல்லாக நம்ம ஒர்க் பண்ணிட்டு வரோம். இது வரைக்கும் நம்ம கொண்டு வரோம். ஓகேங்களா? இது வரைக்கும் கொண்டு வந்துட்டு நான் எப்படி வந்து ஃப்ளவர் வந்து மேக் பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். பாருங்கள், சுற்றி நான் போட்டு வந்துட்டேன். சுற்றி போ போட்டு வந்து இங்கே வந்து நான் ஜாயின் பண்ண போகிறேன். அந்த ஃபஸ்ட் இதில் வந்து நான் ஜாயின் பண்ணுறேன். இந்த ஜாயின் பண்ணுறது எப்படி அது எல்லாமே நான் வந்து உங்களுக்கு டீட்டெயில்டாக வந்து Amuthas multi craftsங்கிற சேனலில் வந்து எல்லா கிளாஸஸும் டீட்டெயில்ஸாக இருக்கு டீட்டெயில்டாக இருக்குங்க. அதில் போய் பாருங்கள். ஓகேங்களா? பாருங்கள், இப்படி கொண்டு வந்துட்டு இப்போ எல்லா தேவையில்லாதெல்லாம் கட் பண்ணி விட்டுறலாம். இதெல்லாமே நம்மளுக்கு கட் பண்ணி விட்டுறலாம். இதெல்லாம் எப்படி சேவ் பண்ணுறது, இந்த ஒயர்களெல்லாம் எப்படி சாரி இந்த த்ரெட்டெல்லாம் எப்படி இன்சர்ட் பண்ணுறது, இது எல்லாமே வந்து நான் அந்த சேனலை வந்து டீட்டெயில் டுட்டோரியலாக கொடுத்துருப்பேன், நீங்கள் பாருங்கள். ஓகேங்களா? பாருங்கள், இப்போ இதோட இந்த ஸ்டிச்சிங் முடிஞ்சது. பாருங்கள், இந்த நம்மளுக்கு இப்படி பெர்ஃபெக்டாக ஒரு சர்க்கிள் வந்துடுச்சு. இப்போ இது எப்படி ரோஸ் மாதிரி நம்ம பண்ணலான்னு பாருங்கள். இது ரொம்ப சிம்பிள் தான். எல்லாம் நாட்ஸ் எல்லாம் போட்டு நம்ம வேண்டாம் இதெல்லாம் கட் பண்ணி விட்ருங்க. ஓகேங்களா? கட் பண்ணியாச்சு. இப்போ நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு சர்க்கிள் இருக்குங்களா. இப்போது நம்ம ஃபஸ்ட்டு பின்னிட்டு இருந்தோம் இல்லைங்களா, அந்த த்ரெட்டவே கொஞ்சம் எடுத்துக்கலாம். கொஞ்சம் எடுத்துகிட்டு இப்போ பாருங்கள், இப்போ இந்த சர்க்கிள் இருக்கு இல்லைங்களா, இந்த சர்க்கிளை நான் என்ன பண்ண போகிறேன்னு பாருங்கள். இப்படி நம்ம திருப்பி வச்சுக்கலாம். திருப்பி வச்சுட்டு இப்போது அந்த நாட் போட்டோம் இல்லைங்களா, அந்த இடத்த இப்படி கையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்படி சின்னதாக அப்படியே சுருட்டிகிட்டே வாங்க. பாருங்கள், ஒரு சர்க்கிள் பண்ணிட்டோம். அந்த சர்க்கிளை இப்படி சுருட்டிகிட்டே வரோம். இந்த பாயெல்லாம் சுற்றுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி சுற்றிட்டே வரோம். பாருங்கள், இந்த மாதிரி நான் சுற்றிட்டு வந்துட்டேன். சுற்றிட்டு வந்துட்டு இப்போது நம்ம இந்த த்ரெட்டு வச்சுருக்கோம் இல்லைங்களா, இந்த த்ரெட்டை எப்படி கட்டுறோன்னு பாருங்கள். கரெக்டாக இந்த ஹோல் இருக்கு இல்லைங்களா, இப்படி சுற்றி கையில் பிடிச்சிக்கிறோம். பிடிச்சிட்டு இந்த ஹோல் இருக்கு இல்லைங்களா, அந்த சென்டர் நம்ம ஒர்க் பண்ணும்போது சென்டர் வந்துச்சு இல்லைங்களா, அந்த ஹோலுக்கு மேலே அந்த ஹோலுக்கு மேலே வச்சுக்கணுங்க. நான் கரெக்டாக அந்த ஹோல் கிட்டே வைக்கக்கூடாது, அந்த ஹோலுக்கு கொஞ்சம் மேலே கொஞ்சம் மேலே வச்சுட்டு டைட்டாக கட்டுங்க. பாருங்கள், டைட்டாக ஒரு நாட் போடுங்க.
ரொம்ப இழுத்து டைட்டாக ஒரு நாட் போடணும். பாருங்கள், அந்த நல்ல ஒரு நாட் போடுங்க. நல்லா டைட்டாக ரெண்டு மூணு தடவையில் சுற்றாதீங்க, ஒரே தடவை சுற்றிட்டு நல்லா டைட்டாக ஒரு நாட் போட்டுக்கோங்க. பாருங்கள், நான் டைட்டாக நாட் போட்டேன். இப்போ இதையும் ஃபுல்லாலாம் கட் பண்ண வேண்டாங்க, கொஞ்சம் இந்த அளவுக்கு கட் பண்ணி விட்ருங்க. ஏன்னா த்ரெட்டு வெளியே தெரிஞ்சால் பரவாயில்ல, உள்ளதாக போக போகுது. பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி விட்டாச்சு. கட் பண்ணி விட்டுட்டு அடுத்தது நம்ம என்ன பண்ணுறோன்னா, இப்போ இந்த இதை நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் சென்டர் பாயிண்ட் விட்டு அதுக்கப்புறம் மேலே தான் கட்டியிருக்கோம். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, அப்படியே வந்து நம்ம இதை அப்படியே திருப்ப போகிறோம். அப்படியே இந்த உள்ள இதை பார்த்து அப்படியே திருப்ப போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா திருப்பி விட போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா திருப்பி விட போகிறோம். பாருங்கள், அழகான ஒரு ரோஸ் ரெடி ஆயிடுச்சுங்களா? பாருங்கள், எவ்வளோ அழகான ஒரு ரோஸ் ரெடி ஆயிடுச்சுன்னு பாருங்கள். இவ்வளோதாங்க. நடுவில் இந்த இதில் இருக்கிறது நல்லா சுருட்டி எடுத்து வச்சுருங்க. பாருங்கள், ஒரு அழகான ரோஸ் ரெடி ஆயிடுச்சுங்களா? பாருங்கள், ஒன்றுமே போடலைங்க, நம்ம ஒரு சர்க்கிள் தான் போட்டோம். அந்த சர்க்கிளை திருப்பி விட்டோம், அழகான ஒரு ரோஸ் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. இந்த ஒயர் பின்னாடி எக்ஸ்ட்ரா தெரியறதெல்லாம் கட் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், அழகான ஒரு ரோஸ் ரெடி ஆயாச்சு. ஓகேங்களா? இந்த ரோஸுக்கு வந்து அடுத்தது கீழே காம்பெல்லாம் பண்ணணும் இல்லைங்களா? அதுக்கு வந்து க்ரீன் கலர் த்ரெட்டு யூஸ் பண்ணணும். இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் இந்த ரோஸ் வந்து பழகுங்க. அடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு அந்த காம்பு அதெல்லாம் எப்படி போடுறது அப்படின்னு சொல்லி சொல்லித்தரேன். ஓகேங்களா? பிடிச்சிருக்குங்களா? ஓகேங்க, பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் பல வீடியோஸ் உங்களுக்கு போடுறேன். ஓகேங்களா? மற்றபடி உங்களுக்கு கிளாஸோட டீட்டெயில்ஸ் இல்லை நீங்கள் எல்லாம் இந்த ஸ்டிச்சஸ் எல்லாம் கற்றுக்கணும், எல்லாம் அப்படி பேட்டர்ன்ஸ் எல்லாம் கற்றுக்கணும் அப்படின்னு சொன்னால் அமுதாஸ் மல்டி கிராஃப்ட்ஸுங்கிற சேனலில் வந்து ஃபுல் டீட்டெயிலாக டுட்டோரியல், அதாவது எப்படி ஒன்றுமே தெரியாதவங்க கூட புரிஞ்சுக்கிற மாதிரி கிளாஸஸ் போட்டிருப்போம். அந்த கிளாஸஸ் போய் பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் இந்த சர்க்கிள் கூட எப்படின்னு பார்த்துட்டு நீங்கள் இந்த ஃப்ளவர் போடலாம். ஓகேங்களா? Thanks for வாட்சிங்.